Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்னைக்கு வீடியோவில் பூஜை ரூமில் இருக்கிற சின்ன சின்ன ஃபோட்டோஸ்க்கெல்லாம் நம்ம எப்படி அழகாக பூ வச்சு டெக்கரேட் பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இது போல் ரப்பர் பேண்ட் எடுத்துக்கலாம் நம்ம. இது எல்லா ஷாப்லேயுமே மோஸ்ட்லி கிடைக்கும். இது வந்து நான் ஃபோட்டோனுடைய நாலு ஃப்ரேம்லேயுமே நான் போட்டுக்க போகிறேன். இந்த மாதிரி சின்ன ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா பெருசாக மாலை போட்டு நம்ம வைக்க முடியாது, ஃபோட்டோ சாயும். சின்னதாக போட்டோம்னா சாமியுடைய ஃபேஸ் வந்து மறைக்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணுற மாதிரி இந்த மெத்தட் நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். இப்போ இந்த நாலு ஃப்ரேம் இருக்கிற சைடில் மட்டும் நான் வந்து ரப்பர் பேண்ட் போட்டிருக்கேன். ரப்பர் பேண்ட் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்கும், ரொம்ப ஆர்டர்லாம் தெரியாது. பாருங்கள், இந்த மாதிரி போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம எப்படி பூ வச்சு டெக்கரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது போல் ரோஸ் இல்லைன்னா சாமந்தி பூ கூட எடுத்துக்கலாம். ஆனால் வைக்கும்போது கண்டிப்பாக காம்பு வந்து பூவோட ஒட்டி கட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம வைக்கணும். அப்போ தான் அது வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பூனுடைய கலர் வந்து ஒரே மாதிரி இல்லாமல் ஆல்டர்னேட் கலரில் நம்ம வச்சோம் அப்படின்னா அது பார்க்கறதுக்கு மாலை மாதிரியே இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். அதே போல் அதை நல்லா நெருக்கமாகவும் நம்ம நகர்த்தி வச்சுட்டு கூட நம்ம ஈஸியாக வைக்க முடியும். எல்லோ ரெட் எல்லோ ஒயிட் காம்பினேஷனில் வைக்கும்போது ஃபோட்டோ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது மாதிரி வைக்கிறதுக்கு ரோஸ் சாமந்தி மட்டும் கிடையாது, நம்ம கட்டி இருக்கிற மல்லிகை பூ கூட வந்து மாலை மாதிரி இந்த ரப்பர் பேண்ட் வழியாவே நம்ம வந்து ஃப்ரேம் ஒட்டி வச்சோம் அப்படின்னா அது பார்க்கறதுக்கு மாலை மாதிரியே ரொம்ப அழகா இருக்கும். சாமியோட ஃபேஸும் மறைக்காம இருக்கும். அதே மாதிரி பூ வந்து நகராம இருக்கிறதுனால சீக்கிரமா வாடாது, ரொம்ப நேரத்துக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். இப்போ இந்த மாதிரி நான் பாருங்க சைடு ஃபுல்லா நான் வந்து வச்சிருக்கேன். ஃபெஸ்டிவல் டைம்ல எல்லா சாமி ஃபோட்டோவுமே இந்த மாதிரி அழகாக பூ வச்சு டெக்கரேட் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி ஃபோட்டோவையும் நம்ம வந்து ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு நகர்த்தி வைக்கலாம். பூ எந்த வகையிலையும் டிஸ்டர்ப் ஆகாது. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க.